நீங்கள் எப்போ ஏசப்பான்னு அவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சிங்களோ, அவரை தேட ஆரம்பிச்சிங்களோ, அப்போவே அவர் தம்முடைய ஆவினாலும் உங்களை அபிஷேகம் பண்ணியிருப்பார். உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், ஆனாலும் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை தான் வாழ்வீங்க. ஓகே. ஆனால் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்குது, சரிங்களா? சொல்லுங்கள், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில், என் ஆவிக்குரிய அனுபவத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமாக ஒவ்வொரு கட்டமாக நான் வளர்ந்துக்கிட்டே இருப்பேன். எத்தனை இருக்கு புரியுது? ஒரு நிலையிலிருந்து மறுநிலை, ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலை, அடுத்த நிலையிலிருந்து அடுத்த நிலை, அடுத்த நிலையிலிருந்து அடுத்த நிலை. நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அடுத்த அடுத்த நிலையை கடந்து கொண்டே இருப்பீர்கள். ரொம்ப வேகமாக கடப்பீங்க. ஆமீன். லிஃப்டில் போகிற கணக்கு தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அடுத்த அடுத்த நிலை. லிஃப்டில் ஏறி உட்காந்தானே ஒன்றா ஜீரோவிலேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே போகும். மூணாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டாருலாம் இருக்கு இல்லையா? அப்படி தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் மேலே போக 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 நீங்கள் பரலோகத்துக்கு போன மாதிரியே இருக்கும். உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறும். பரலோக கலாச்சாரம் அப்படியே வெளியரங்கமாகும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு. ஆமாம், லிஃப்ட் டக்கு டக்குன்னு போகும், பார்த்துருக்கீங்க இல்லையா? அப்படித்தான் டக்கு டக்குன்னு 1 2 3 4 5. நான் 21 மாடி வரைக்கும் போயிருக்கேன் பாம்பேயில். 21 மாடிக்கு போயிருக்கேன். டக்கு டக்குன்னு போகும், சல்லுன்னு போயிட்டே இருக்கும். 1 2 3 4ன்னு குயிக்காக போயிடலாம். ஆனால் 21 மாடிக்கு படியில் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், படியும் உண்டு, சுற்றி சுற்றி ஐயோயோ காலி ஆயிடுவான். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக லிஃப்டில் போயிடுவான். அப்படித்தான். ஆமாம், விசுவாசிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடுத்தடுத்து ரொம்ப குயிக்காக அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் முன்னேறி கொண்டே இருப்பீர்கள். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க, விசுவாசத்தோட ரிசீவ் பண்ணிக்க. ஆமேன், ஹல்லேலூயா. நான் நம்புகிற ஆண்டவரே, ஆமேன். இது தேவனை கனப்படுத்துகிற செயல். கையில் தட்டுறது தேவனை கனப்படுத்துறது. உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி கனப்படுத்தலாம். ஓகே, thank you daddy. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வளருவீங்க. மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைவீங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். அடுத்தடுத்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். அது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மட்டும் இல்லை, உங்கள் இந்த உலக வாழ்க்கையிலையும் அது செயல்படும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் வளர வளர வர இந்த பூமியில் நீங்கள் பரலோக வாழ்க்கையை வாழ்வீங்க. தேவனுடைய பிள்ளைங்கிறது வெளியரங்கமாயிட்டே இருக்கும். ஆம், இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆவியில் ரொம்ப நிரம்பாதவங்களா இருப்பீங்க, என்னையிலேருந்து நிரம்ப ஆரம்பிப்பீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்நிய பாஷை பேச மாட்டீங்க, என்னையிலேருந்து பேசுவீங்க, இனிமே பேசுவீங்க. இதுக்கு முன்னாடி ஆவியில் நிரம்பி விழுற பழக்கம் இருக்காது, இனி விழுவீங்க. இதுக்கு முன்னாடி ஆவியானவர் உங்களை வல்லமையாக நிரப்புறத ஃபீல் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. கையை லேசாக தட்டுவீங்க, விட்டுருப்பீங்க. இனியெல்லாம் கையெல்லாம் நிற்காது, கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம், கையெல்லாம் தட்டிக்கிட்டே இருப்பீங்க, வலிக்கே வலிக்காது உங்களுக்கு. முடித்த பிறகு தான் வலிக்கும்.
கையை அப்படி ஸ்பீடாக தட்டுவீங்க. ஆவியானவர் அப்படி தான் உங்களை நிரப்புவார். ஆமேன், ஆமேன். ஓ thank you daddy. அப்படியே ஆமாம், அந்நிய பாஷை பேசும்போது அப்படியே சரளமாக பேசுவீங்க. இது வரைக்கும் கூச்சப்பட்டு பேசுவீங்க, நீ சரளமாக பேசுவீங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹalleluya. யாராவது நம்ம அந்நிய பாஷையை குற்றப்படுத்திடுவாங்களா? ஒருத்தரும் சொல்ல முடியாது. ஆமாம், குற்றப்படுத்தினா கர்த்தர் உங்கள் கூட இருக்காருங்கிற அடுத்த நிமிஷமே நிரூபிச்சிருவார். ஆமேன், ஹalleluya. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ thank you daddy. ஆமேன். அப்படிதான் கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பும். ஆவிக்குரிய அனுபவத்தில் நீங்கள் வளருவீங்க சிஸ்டர், வளருவீங்க பிரதர். உலகம் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை, அப்பா சர்டிஃபிகேட் கொடுப்பார். என் பிள்ளைடா, எப்படா நீ அவனை சொல்லலாம், நான் கூட இருக்கேன் பார்க்குறியா அப்படின்னு நிரூபிப்பார். உங்களோடு அவர் கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். அதிசயமான காரியங்களை செய்வார். ஓ நன்றி ஆண்டவரே, thank you daddy. சொல்லுங்க, கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய வல்லமையும் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும் போது மகிமையான காரியங்கள் நடக்கும், அதிசயமான காரியங்களை நடக்கும். ஆமே, நம்புறீங்களா? கர்த்தருடைய மகிமை எத்தனை பேர் புரியுது? கர்த்தருடைய வல்லமை அது சின்ன விஷயத்தை செய்யுமா? சொல்லுங்க, சின்ன விஷயத்தை செய்யறதுக்கு ஏன் வல்லமை போதும்? அப்படிதானே? உங்க வாழ்க்கையில சின்ன விஷயத்தை செய்யறதுக்கு உங்க வல்லமை போதும். ஆனா அது அல்ல, தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்பி உங்களுக்குள்ள இருந்து அவர் செய்வார் பாருங்க. ஆமென். உங்க மூலமா அவர் செய்வார் பாருங்க. அது வேற லெவலில் உங்களை கொண்டு போகும். அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்றேன். அநேகர் இனி ஆராதனையிலே தூக்கி வீசப்படுவீர்கள். ஆம், கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஹalleluya. Thank you daddy. ஆமென். அப்படி தேவ மகிமை உங்களை நிரப்பும். அந்நிய பாஷைலாம் நிப்பாட்டவே முடியாது. பேசிக்கிட்டே இருக்கணும் போல தோணும். பேசிக்கிட்டே இருங்க, ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டான். பேசிக்கிட்டே இருங்க, உங்கள் மைண்டெல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகும். உங்கள் மைண்டில் வேறு வீணான சிந்தையே வராது. உங்கள் மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க, நேரம் போகிறதே தெரியாது. மணிக்கூர் தாண்டி போகும், நேரம் தாண்டி போயிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். Thank you daddy. ஹalleluya. ஓ நன்றி ஆண்டவரே. ஹalleluya.